சரவண பவ வேலிருக்க வின இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை நல்ல செய்தி கூறுவதற்காக நான் நீண்ட நேரமாக காத்திருக்கிறேன் உன் வேண்டுதல் நிறைவேறவுள்ளது என் குழந்தையே இனியும் என்னை காக்க வைக்காதே மூதாதையர்கள் செய்து வந்த மதச்சடங்குகள் நின்று போயிருக்கின்றன அவற்றை மறுபடியும் தொடங்கி செய் விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் உன் வாழ்வில் வெற்றி கிட்ட போகிறது என் தங்கமே எதிலுமே வேறுபாடு பார்க்காதே உனக்கு ஒன்று கிடைக்கப் போகிறது அதனால் உன் வாழ்வில் முன்னேற்றம் போகிறது உன்னில் எழும் தேவையில்லாத மனம் மருந்தும் சிந்தனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல உன் மனம்தான் உன்னை அறிய நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம் உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன்னில் நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை அதாவது உன் வலது கைகள் இடது கையாய் தோன்றும் நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கிறது என்று கூறுகிறாய் ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது கைகள் திசை மாறி காண்பிக்கலாம் ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான் அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார் உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கிறது என்பதை அறிவாய் இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்து பார் அவைகள் தோல்வியா இருக்கலாம் ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம் அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது வெற்றி என்பது தற்காலிகமே ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள் அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும் அதுதான் உண்மையான வெற்றி அது உன்னை பக்குவமடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்குச் சொல்லி உன் பிறப்பை புனிதமுடையதாய் மாற்றும் நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கின்றாய் நிழலுக்கும் நிஜத்திற்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் உன் வாழ்வில் இனி எல்லாம் சுபமே ஏன் தங்கமே நல்ல மனிதர்களை நீ சந்திக்கப் போகிறாய் நல்ல நல்ல நிகழ்வுகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவாய் இல்லத்தில் இன்பம் தொடரும் உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் பயங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியான தருணங்களை நீ அனுபவிப்பாய் நீ இன்று எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து முடிப்பாய் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே உன் மனதில் நான் இருக்கிறேன் சில நாட்களாக நான் உனக்கு வெளிப்படாதது போல தோன்றும் ஆனால் உன்னை வேறு சில உலக வாழ்க்கையில் செய்ய வேண்டிய காரியங்களுக்காக நான் பணித்துள்ளேன் மீண்டும் உன்னை நான் ஆட்கொள்வேன் இருளை கண்டு நீ மிரளாதே வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான் இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறது அதை நீ உணர்ந்தாலே போதும் உன் மனம் சீராகும் நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன் பொறுமையாக இரு உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்று அப்படி ஒரு வேண்டுதல் இப்போது போகிறது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும் நிறைவேறியவுடன் என்னிடம் நீ நன்றி சொல்ல வருவாய் உன் பொறுமைக்கான நம்பிக்கைக்கான அந்த பரிசையும் பெறுவாய் ஒவ்வொரு கரும வினையையும் நீ தீர்க்கும் பொழுது உன்னை நான் என் வீட்டிற்கு அழைத்தேன் என் அழைப்பினாலேயே நீ அங்கு வந்தாய் ஒவ்வொரு வினையையும் தீர்ப்பதாலேயே நீ தரிசனம் பெற்றாய் அடுத்து உன் வாழ்வில் சில வினைகளை நீ தீர்த்தவுடன் மீண்டும் என்னை வந்து தரிசிக்கும் வாய்ப்பை பெறுவாய் நம்பிக்கையோடு இரு உன்னை நான் தான் உன் தந்தையான நான் தான் வழிநடத்துகிறேன் அமைதியாக இருப்பவர்களுக்கு கோபம் வராது என்று நினைத்து விடாதே அவர்கள் மனதை கட்டுப்படுத்த தெரிந்தவர்கள் எதற்கும் உணர்ச்சி வசப்படாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக செயல்படுத்து உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ உயர்வாய் நான் நிரந்தரமாகவே உன் அருகில் இருக்கிறேன் என்று உன் மனம் நம்ப ஆரம்பித்து விட்ட பிறகு உன் மனதின் வேகங்களும் தீவிரமான உணர்ச்சிகளும் தாமாகவே பலம் இழந்துவிடும் காலப்போக்கில் வேரோடு அறுக்கப்படும் மனம் வேகங்களிலிருந்து விடுபட்டுவிடும் நீ ஏன் ஒரு சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கிறாய் அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன் பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்தவர்கள் ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது அந்த இடத்திலிருந்துதான் நீ விருட்சமாக வளரப்போகிறாய் நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே நீ இப்படி நினைத்தால் இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும் அமைதியாய் இருப்பது சிறந்தது பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும் அமைதியாக உன்னை நீயே தியானித்துக் கொள் ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் பூக்கும் நிம்மதி தென்றலாய் வீசும் மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தோவும் உன் கோபங்கள் ஆதங்கம் வருத்தங்கள் உன் எதிர்மறை எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் இப்படியெல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும் அதனால் இப்போது உள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான் அதை நீ கடைப்பிடி உன் வாழ்வு இனிமையாகும் வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அள்ள குழந்தையே அதை நீ ஒருபோதும் செய்யாதே ஒருவன் உன்முன் செய்கின்ற செயல் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார் கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறி போகும் அதற்கு நீ என்றைக்கும் இடம் கொடுக்காதே நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் வாழ்வாய் அதற்கு உன் அப்பா நான் பொறுப்பு அன்பு குழந்தையே உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார் உன் தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும் அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான் ஆனால் அதை பார் உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இரண்டு பெரும் ஆயுதங்கள் தேவை அதில் ஒன்று நம்பிக்கை மற்றொன்று பொறுமை இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்ல இந்த உலகில் யாராலும் முடியாது இன்று மட்டும் அல்ல என்றென்றும் இந்த பிறப்பில் மட்டும் அல்ல இனி வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் யாரும் இழைக்க முடியாது நான் அதை பார்த்து என் குழந்தையே என் தங்கமே ஏன் உன் வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய் ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் வர நீ அனுமதித்துள்ளாய் யாரும் இல்லை என்று புலம்புகிறாய் அதே நேரத்தில் உன் மனமானது அன்பிற்காக இயங்கி நிற்கிறது எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம் அதனால்தான் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே என்று கோருகிறேன் உன்னிடத்தில் என்ன இல்லை அறிவா திறமையா குணமா எல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது நீ ஏங்கும் அன்பு யாரிடம் உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக நீ ஏங்கி நிற்கிறாய் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புன்னாகிப் போவதை என்னால் தாங்க முடியவில்லை உனக்கு எது நிரந்தரம் என்று புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன் ஆனால் எவ்வளவு ஆழமாக இருந்ததால் உன் மனம் காயப்படுகிறது இனிமேல் அதை உன்னிடத்தில் நான் அனுமதிக்க மாட்டேன் உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன் ஒரு நாள் உன் முன் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள் அது நடக்கத்தான் போகிறது என் குழந்தையே உன் தொழிலில் நஷ்டம் என்ன செய்வது என்ற நிலையை தாண்டி நிம்மதி இழந்து என் நேரமும் பயந்து நீ இருக்க வேண்டிய அவசியமில்லை இனிமேல் கீழே எவ்வளவு குறைந்ததோ அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி உட்கார வைப்பேன் முதலில் உன் வாழ்விலோ தொழிலிலோ சறுக்கல்களையும் கஷ்டங்களையும் நீ சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம் நீ படி ஏறினால் இருபடி சறுக்கும் என்ற வாக்கியத்தை தெளிவாக உன் கவனத்தில் ஏற்றிக்கொள் உன் இருபடி நாலு படி முன்னே செல்ல அதை தாங்கும் சக்தியாய் இருபடி இப்போது பின்னே வைத்துள்ளாய் அது தோல்வி இல்லை வெற்றி பெற்றவருக்கு தன் உழைப்பின் அருமை புரியும் ஆனால் பல தோல்விகளை பார்த்து பிறகு வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் உழைப்பின் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும் நீ நிச்சயம் அர்த்தங்களின் சங்கமமாய் திகழப்போகின்றாய் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிடும் நீ எதற்கும் கலங்காதே உன்னோடு உன் தந்தை நான் இருக்கிறேன் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய் உன் கடந்த கால வாழ்க்கையை நீ அறிய விரும்பினால் உன் தற்போதைய நிலையைப் பார் உன் எதிர்கால வாழ்க்கையை நீ அறிய விரும்பினால் உன் தற்போதைய செயல்களைப் பார் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் நான் குரு என்பதை நீ உணர்ந்திருக்கிறாயா குருவின் வேலை மாணாக்கனுக்கு உணவூட்டி உறங்க வைப்பதா இல்லையே அவனுக்கு பல வழிகளில் பயிற்சி தருவதுதானே எனது சோதனைகள் உன்னை அளிப்பதற்காக அல்ல நடைமுறை வாழ்க்கையை நீ நன்றாக உணர்வதற்காக இதை உணர்ந்து கொள்ளுதல் எப்போதும் உள்ளத்தில் இருந்தால் பிற்காலத்தில் இத்தகைய நிலையை நீ சந்திக்க நேர்ந்தால் எச்சரிக்கையாக இருப்பாய் அதற்காக தேர்வுகளை முன்னதாகவே நான் வழங்குகிறேன் குழந்தை நன்றாக நடக்க பயிற்சி தரப்படுவதை போலத்தான் ஒவ்வொரு நபருக்கும் பயிற்சி தரப்படுகிறது நீயும் இப்போது அந்த பயிற்சி கட்டத்தில் தான் இருக்கின்றாய் சில தருணம் உன் கண்களிலிருந்து வலியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை மனதில் ஒரு சுமை வலி நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையும் இருந்தாலும் சில நேரம் புயலாய் மலையாய் இடியாய் சில நிகழ்வு உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு எல்லாம் நன்மைக்கே என் சாயப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டியடித்து அளிப்பேன் இது உன் சாயப்பாவின் என் சத்திய வாக்கு என் வார்த்தையை உயிர் உயிர்மூச்சா எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் இந்த துவாரகமாய் தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே நீதான் என் பிள்ளையே அதனால் எதற்காகவும் நீ பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் என்னை அணுக விசேஷமான வழிமுறைகள் ஏதும் இல்லை நாம் தாயை எப்படி அணுகுவோம் இம்மாதிரி ஒரு கேள்வி கேட்பது மடத்தனமானது அன்பு என்ன என்று குழந்தை உணர்வதற்கு வெகு நாட்கள் முன்னதாகவே தாய் தன் குழந்தைகள் மீது அன்பை பொழிந்து வருகிறாள் அதே நானும் குழந்தைகள் மீது அன்பை பொழியும் ஒரு கண்ணுக்கு தெரியாத அன்னையின் பாத்திரத்தை ஏற்று முற்பிறவிகளிலிருந்தே தொடர்ந்து தம் பக்தர்களாகிய குழந்தைகள் மீது அன்பை பொழிகின்றேன் என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார் என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும் பொழுது என் அடிவயிறு கலங்குகிறது இவளுக்கு என்ன குறைச்சல் என உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கிறது உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்துகிற என் மகளே உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகிறேன் நாள்தோறும் சிக்கல்கள் குடும்பத்தில் பிரச்சனை நிராகரிப்பு என நீ படும் பார்க்காத இவர்கள் உன்னை பெருமைக்காரியாக நினைத்து உன் மீது பொறாமைப்படுகிறார்களே அப்பா என்றைக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் நீ அழுவதை காணும் போதெல்லாம் என் இதயம் கரைவது இவர்களுக்கு எங்கே தெரியப் போகிறது தனக்காக வேண்டாமல் பிறருக்காகவும் பரிந்து நின்று வேண்டுவதையும் எனக்கு உன் விருப்பம் போல செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதையும் பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன் என் கண்களிலிருந்து ஆராய் பெருகும் சூடான நீரினால் உன் கரும வினைகளை கழுவி கொண்டிருக்கின்றேன் நீ எவ்வளவு உயர்ந்தவள் எவ்வளவு மேன்மையானவள் காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசுக்காரியாயிற்றே நீ பெற்று வளர்த்து ஆளாக்கிய என் பெயரை சொல்ல பிறந்த பெண் பிறப்பாயிற்றே உன்னை எப்படி மறப்பேன் நான் உன் வேண்டுதலை கேட்டும் கேட்காமல் எப்படி இருப்பேன் நான் உன்னை மறந்து யாருக்கு நான் அருள் புரிய போவேனேன் செல்ல மகளே இனி உன் வாழ்வில் எல்லாம் வசந்தமே அளவில்லா சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராக இரு உன் எல்லா இருந்து நிச்சயம் விடுபடுவாய் உனக்கு எல்லாம் சுகமாகி விடும் உனக்கான வெற்றி காலத்தில் நீ இதோ நுழைந்து விட்டாய் நீ கேட்ட வரமெல்லாம் உன் வாசலில் உனக்காக தவம் இருக்கும் என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி இறைவனாக தொழுதாலும் சரி உன்னிடம் நான் பூஜை செய் என்னை தூதி என சொல்லவில்லை மாறாக நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லதே செய்வேன் அன்பைத்தா அடக்கமாக இரு ஆங்காரம் கொள்ளாதே இதுதான் என் தெருவாய்மொழி உன் அழுக்குரல் எனக்கு கேட்காமல் இல்லை பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதே குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கிறார்கள் என்றும் ஒரு பாவமும் அறியாத எனக்கு எட்டு திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று நீ கேட்கிறாய் உன் கேள்வி நியாயமானதுதான் இதுதான் வாழ்வின் நியதி மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டு விட்டாய் பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை ஆனால் ஒன்றை மட்டுமே புரிந்து கொள் இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது உலகம் போற்ற வாழ்வான் தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார் அன்று வாயடைத்து நிற்பாய் எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் நீ என்னை மட்டும் பார் கண்மணி நான் இருக்க பயமேன் உன்னில் எழும் தேவையில்லாத மனம் வருந்தும் சிந்தனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல உன் மனம்தான் உன்னை அறிய நீ யாரிடம் எதையும் கேட்க வேண்டாம் உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன்னில் நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்களால் உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை அதாவது உன் வலது கைகள் இடது கையாய் உன் கண்முன் தோன்றும் நீ அதில் உன்னை மாற்றி காண்பிக்கிறது என்று கூறுகிறாய் ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம் ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான் அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்றுப்பார் உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கிறது என்பதை அறிவாய் இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப்பார் அவைகள் தோல்வியா இருக்கலாம் ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஸ் அனுபவம் அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது வெற்றி என்பது தற்காலிகமே ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள் அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும் அதுதான் உண்மையான வெற்றி அது உன்னை பக்குவமடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உன் ஆன்மாவின் மகத்துவத்தை பற்றி உனக்கு சொல்லி உன் பிறப்பையே புனிதமுடையதாய் மாற்றும் நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கிறாய் நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய நீ ஆரம்பித்து விட்டாய் இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுபமை உனக்கு எவையெல்லாம் பிடிக்கிறதோ அவற்றை கொண்டுதான் நான் உன்னை சோதித்துப் பார்ப்பேன் நீ என்னை தரிசிக்க வேண்டும் என்றால் என் மீது நம்பிக்கை உள்ளவராக மாற வேண்டும் என்னுடைய பாதங்களை பிடித்துக்கொண்டு பாபா என்னை மன்னித்து விடுங்கள் இனி உங்கள் வழிகாட்டுதலை நான் மீற மாட்டேன் என கோரு எந்த நேரத்திலும் என்னை விட்டு நீங்காமல் இரு இந்த மனமே உங்கள் சீரடியாக இருக்கட்டும் என வேண்டு எப்போதும் சாய் நாம ஜபம் செய்து மனதை சக்தி மிகுந்த சேத்திரமாக மாற்று என்னை பற்றிய நினைவும் என் நாம தியானமும் உன் மனதில் மீண்டும் என்னை உயிர் பிழைக்க வைக்கும் இதை உடனடியாக செய்து பார் எதிலும் நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை தொடங்கு ஒருவர் மீது ஒருவர் அன்பு காட்டுங்கள் இதை நான் அதிகமாக விரும்புவேன் அனைவரையும் நேசித்து அன்பு காட்டுங்கள் அதற்கு முன்னதாக ஒருவர் செய்த தவறை மன்னித்து விடுங்கள் நட்புக்கு நீட்டுவது முதலில் உங்கள் கரமாக இருக்கட்டும் இப்படி செய்து பொறுமையோடு எனக்காக காத்திருந்தால் வாழ்க்கையில் இன்பம் பெருகும் என் தரிசனமும் உனக்கு தடையின்றி கிடைக்கும் நாம் நன்றாக வாழும்போது கெட்ட காலம் ஒன்று வரக்கூடும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளலாம் என யாரும் நினைப்பதில்லை மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது இது ஒரு நாள் முடிந்துவிட்டால் என்ன செய்வது என யாரும் யோசிப்பது இல்லை துன்பம் நேர்ந்தால் மட்டுமே கடவுள் தன்னை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறார்கள் கதறுகிறார்கள் தன்னை மாய்த்து கொள்ளலாமா என எந்த நிலையில் அந்த நிலையிலிருந்தே தொடருவோம் கடன் வாங்கிக் கொடுக்க முடியாமல் இறந்துவிட்டால் மறு ஜென்மத்தில் ஒரு கடன்காரன் வீட்டில் குழந்தையாய் பிறந்து பிறந்தது முதலே துன்பத்தை அனுபவிப்போம் இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது தற்கொலை எதற்குமே தீர்வாகிவிட முடியாது மாறாக தாங்க முடியாத கஷ்டம் வரும் புத்திசாலித்தனமாக நாம் கடவுளை சரணடைந்து அவரை நமது புகலிடமாக கொள்ள வேண்டும் ஒரு நல்ல முடிவுக்கான தொடக்கம் என்றுமே சற்று கடினமாகத்தான் இருக்கும் நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்